அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பழநிபாரதி எழுதிய காடு அப்படின்ற கவிதையை பார்க்க இருக்கிறோம். இந்த கவிதையில் ஒரு கவிஞன் கவிதை எழுதுவதற்காக காகிதத்தை எடுக்கிறாரு. அந்த காகிதத்தை பார்த்த உடனே இது எத்தனை காடுகளை அழித்து கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதை சிந்திக்கிறாரு. சிந்தித்த அடுத்த நொடியே காடினுடைய மூச்சு, காடினுடைய மனம், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் காட்டு திசை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. அப்போ அவர் நினைக்கிறாரு, நாம் மனிதனாக இருக்கிறத விட விலங்கா மாறுறது சிறந்ததாக இருக்குமே அப்படின்ற எண்ணி தன்னுடைய வாழ்வியலை வாழ்வை மாற்றிக்கொள்ள விரும்புகிறார். அப்போ விலங்குகள்கிட்ட போய் கலந்தாலோசிக்க நினைக்கிறாரு. நான் மனிதனாக இருக்கிறத விட விலங்கா மாறணும்னு நினைக்கிறேன், அதனால் நீங்கள் அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விலங்காக கேட்க விரும்புகிறாரு. அந்த நேரமாக ஒரு குரல் வருது. அந்த குரல் அந்த கவிஞரை காடு நோக்கி இழுத்து செல்லுது. அப்போ தான் அவர் ஒரு விலங்கை பார்க்குறாரு. அடுத்ததாக இன்னொரு விலங்கை பார்க்குறாரு. இப்படி ஒவ்வொரு விலங்காக பார்க்குறாரு. அதில் பார்த்த விலங்குகளை நம்ம பார்ப்போம். நாய்கிட்ட போகிறாரு. நாய் பார்த்து கேட்குது, உனக்கு நன்றியோட இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இவர் இந்த கேள்வியை உள்வாங்கிக்கிட்டு அடுத்த விலங்கிட்ட போறாரு. ஏன்னா மனிதனா இருக்கிறத விட விலங்கா மாறணும்னு நினைச்சா அதை யார்கிட்ட கலந்து ஆலோசிப்பாங்க? விலங்குகள்கிட்ட தான். அப்போ விலங்குகள்கிட்ட போய் கேட்க போகிறப்ப ஒரு விலங்கு இப்படி சொல்லிருச்சு. இன்னொரு விலங்கு கழுதை. கழுதைகிட்ட போய் நான் மனிதனாக இருக்க விரும்பலை, நான் விலங்கா மாறப்போகிறேன், உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்காரு. கழுதை சொல்லியிருக்கு, கேட்டிருக்கு, உனக்கு என்ன போல பொதி சுமக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கு. அடுத்ததாக பூனைகிட்ட போயிருக்காரு. பூனை கேட்டிருக்கு, என்னை போல இரவு நேரத்தில் கண் விழித்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அடுத்ததா புலிக்கிட்ட போயிருக்காரு. என்னை போல போராட தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு. அடுத்து பசுட்ட போயிருக்காரு. என்னை போல வைக்கோலை தின்றுட்டு கன்றுக்கு பால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அடுத்ததா கங்காருட்ட போறாரு. கங்காரு கேட்டிருக்கு, ஆண் பெண் வேறுபாடு தெரியாம என்னை போல வளர்க்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. தன்னுடைய குழந்தைகளை ஆண் பெண் வேறுபாடு தெரியாம கங்காரு வளர்க்குதான். அந்த அடிப்படையில் இந்த வினாக்களை எழுப்புது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யானை கிட்ட போயிருக்காரு. யானைகிட்ட போனோடனே என்னை போல ஆசீர்வதிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு.
அடுத்ததாக குதிரைகிட்ட போயிருக்காரு. குதிரைகிட்ட போனோடனே குதிரை கேட்டிருக்கு, என்னை போல வேகமாக ஓடி பந்தயத்தில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. கவரிமான்கிட்ட போறாரு. கவரிமான் என்னை போல மானத்தோட வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கு. இறுதியா ஒட்டகத்திட்ட போயிருக்காரு. ஒட்டகம் கேட்டிருக்கு, என்னை போல மணல் பிரதேசத்துல இந்த கடும் வெயில்ல நீண்ட தூரம் பயணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அப்ப இந்த கவிஞர் சிந்திக்கிறாரு, நான் மனிதனா இருக்கிறத விட விலங்கா மாறணும்னு நினைச்சேன், அதாவது உயர்தனையா இருந்து அக்ரிணியா மாறணும்னு நினைச்சேன். இப்ப உயர்தனைக்குரிய குணங்கள் எல்லாம் பண்புகள் எல்லாம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா விலங்குகள்கிட்ட இருக்கு, அதாவது அக்ரிணிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்ப நான் விலங்கா மாறணும் அப்படின்னா, விலங்காதான் மாறணும் அப்படின்னா நான் முதல்ல மனிதனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. அந்த எண்ணத்தை கொண்டு வராரு. அப்ப தன்னுடைய முடிவு தன்னுடைய கலந்தாலோசனத்தில் அடிப்படையில பார்க்குறப்ப நான் விலங்கா மாற மாறணும் அப்படின்னா முதல்ல மனிதனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முடிவை இறுதி செய்கிறாரு. நன்றி.